வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வல் வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் சீரார் திருவெழுகூற்றிருக்கை என்னும் செந்தமிழால் ஆராவமுத குடந்தை பிரான் தன் அடியினை கீழ் ஏறார் மறைப்பொருள் எல்லாம் எடுத்த இவ்வுலகுய்யவே சோராமல் சொன்ன அருண் மாரி பாதம் துணை நமக்கே. ஒரு பேருந்தி இருமலர் தவிசில் ஒரு முறை அயனை ஈன்றனை ஒரு முறை இரு சுடர் மீதி நிலையங்கா மும்மதில் இலங்கை இருகால் வளைய ஒரு சிலை ஒன்றி ஈரெற்றழல் வாய் வாளியின் நட்டனை மூவடி நானிலம் வேண்டி முப்பொறி நூலொடு மானுயிரிலங்கு மார்வினின் இருபிறப்பொருமானாகி ஒரு முறை ஈரடி மூவுலகளந்தனை நால் திசை நடுங்க அஞ்சிரப்பறவை ஏறி நால்வாய் மும்மதத்து இரு செவி ஒரு தனி வேழத்தரந்தையை ஒரு நாள் இரு நீர் மடுவுள் தீர்த்தனை முத்தினான் மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை ஐம்புலன் அகத்தினுள் செறுத்து நான்குடனாக்கி முக்குணத்திரண்டவையகற்றி ஒன்றினில் ஒன்று நின்று அங்கு இரு பிறப்பறுப்போர் அறியும் தன்மையை முக்கண்ணால் தோள் ஐவாயரவரோடு அறுபொதி சடையோன் அறிவரும் தன்மையை பெருமையுள் நின்றனை ஏழுலகு ஏற்றினில் கொண்டனன் கூறிய அறுசுவை பயனும் ஆயினை சுடர்விடும் ஐம்படை அங்கையுள் அமர்ந்தனை சுந்தரனால் தோள் முன்னீர் வண்ணா நீர் நீரடி ஒன்றிய மனத்தால் ஒரு மதி முகத்து மங்கையரிருவரும் மலரன அங்கையின் முப்பொழுதும் வருட அரிதுயில் அமர்ந்தனை நெறிமுறை நால்வகை வருணமுமாயினை மேதகமும் ஐம்பெரும் பூதமும் நீயே அறுபத முரலும் கூந்தல் காரணம் ஏழ்விடை அடங்கச் செற்றனை அறுவகை சமயமும் அறி அறிவரு நிலையினை ஐம்பாலோதிய ஆகத்திருத்தினை அறமுதல் நான்கவையாய் மூர்த்தி மூன்றாய் இருவகை பயனாய் ஒன்றியா ஒன்றாய் விரிந்து நின்றனை குன்றா மதுமலர் சோலை வன்கொடிப்படப்பை வருபுனல் பொன்னி மாமணில மணியலைக்கும் தென்னலொன் கழனி திகழ்வனமுடுத்த கற்போர் புரிசை கனக மாளிகை நிமிர்கொடி விசும்பில் இளம்பிறை துவக்கும் செல்வம் மல்கு தென் திருக்குடந்தை செல்வம் மல்கு தென் திருக்குடந்தை அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடரவ அமளியில் அரிதுயில் அமரம் அமர்ந்த பரம நின் அடியினைப் பணிவான் வருமிடரகல மாற்றோவினையே. இடங்கொண்ட நெஞ்சத்திணங்க கிடப்பன என்றும் பொன்னித் தடங்கொண்ட தாமரை சூழும் மலர்த்தன் பூங்குடந்தை விடங்கொண்ட வெண்பல் கருத்துத்தி கருந்துத்தி செங்கண் தழலுமிழ்வாய் படங்கொண்ட பாம்பனை பள்ளி கொண்டான் திருப்பாதங்களே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.
சந்திராமா.
அடியம்மா. வாலி பரிகாலன் வாலி பரகாலன் வாலி கலிகன்றி வாலி குறையலூர் வாழ்வேந்தன் வாலியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் சீரார் திருவெழுகூற்றிருக்கை என்னும் செந்தமிழால் ஆராவமுதன் குடந்தை பிரான் தன் அடியினை கீழ் ஏறார் மறைபொருள் எல்லாம் எடுத்து இவ்வுலகு உய்யவே சோராமற் சொன்ன அருள்மாரி பதம் பாதம் துணை நமக்கே. ஒரு பேருந்தி இருமலர்த்த விசில் ஒரு முறை அயனையேன்றனை ஒரு முறை இரு சுடர் மீதி நிலையங்கா மும்மதில் இலங்கை ஒரு இரு கால் வளைய ஒரு சிலை ஒன்றிய ஈரற்ற அழல்வாய் வாளியில் நட்டனை மூவடி நானிலம் வேண்டி முப்புரி நூலடு மானுரி இலங்கு மானுரி இலங்கு மார்பினில் இருபிறப்பு ஒருமானாகி ஒரு முறை ஈரடி மூவுலகளந்தனை நாள் திசை நடுங்க அம்சிறை பறவையேறி நாள்வாய் மும்மதத்து இருசெவி ஒருதனி வேழத்தரந்தையை ஒரு நாள் இருநீர் மடுவுள் தீர்த்தனை முத்தி நான்மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை ஐம்புலன் அகத்துணில் செருத்து நான்குடன் அடக்கி முக்குணத்து இரண்டவை அகற்றி அன்றின் ஒன்றினில் ஒன்றி நின்று ஆங்கிரு பிறப்பு அறுப்போர் அறியும் தன்மையை முக்கண் நாள்தோள் ஐவாய் அரவொடு ஆறுபொதி சடையோன் அறிவரும் தன்மை பெருமையில் நின்றனை ஏழுலகு எயிற்றினில் கொண்டனை கூறிய அறுசுவை பயனுமாயினை சுடர்விடும் ஐம்படை அங்கையில் அமர்ந்தனை சுந்தர சுந்தர நாள்தோள் முன்னீர் வண்ண நின் ஈரடி ஒன்றிய மனத்தால் ஒருமதி முகத்து மங்கையர் இருவரும் மலரண அங்கையில் முப்பொழுதும் வருட அறுதியில் அமர்ந்ததனை நெறிமுறை நால்வகை வருணமுமாயினை மேதகும் ஐம்பெரும் பூதமும் நீயே அறுபத முரளும் கூந்தல் காரணம் ஏழ்விடை அடங்கச் செற்றனை ஆறு வகை சமயமும் அறிவரு நிலையினை ஐம்பாலோதியை ஆக ஆகத்திருத்தனை அறுமுதல் நான்கவையாய் மும்மூர்த்தி மூன்றாய் இருவகை பயனாய் ஒன்றாய் விரிந்து நின்றனை குன்றா மதுமலர் சோலை வெண்கொடி படப்பை வருபுணல் பொன்னி மாமணி அலைக்கும் சென்னல் ஒன் கழனி திகழ்வனம் உடுத்த கற்போர் புரிசை கனக மாளிகை நிமிர்கொடி விசும்பில் இளம்பிறை துவக்கும் செல்வம் மல்கு தெந்திருக்குடந்தை செல்வம் மல்கு தெந்திருக்குடந்தை அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடரவு அமளியில் அறுதியில் அமர்ந்த பரம நின் அடியினை பணிவன் வரும் இடர் வரும் இடரகல மாற்றோ வினையே. இடங்கொண்ட நெஞ்சத்திணங்கி கிடப்பன என்றும் பொன்னி தட என்றும் பொன்னி தடங்கொண்ட தாமரை சூழும் மலர்ந்ததன் பூங்குடந்தை விடங்கொண்ட வெண்பல் கருந்துத்தி செங்கன் தழலுமிழ்வாய் படங்கொண்ட பாம்பனை பள்ளி கொண்டான் திருப்பாதங்களே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
ஏன் சுவாமி SRIMATHE RAMANUJAYA NAMAH.
அடியேன்.
அடியேன் சுவாமி SRIMATHE
அடியேன் சுவாமி.
அடியேன்.
ராமானுஜாய தாசன் சுவாமி.
அடியேன். அடியேன்.
அடியேன் சுவாமி SRIMATHE RAMANUJAYA.
அடியேன்.
அடியேன் சுவாமி SRIMATHE ராமானுஜ ஸ்ரீமதி ராமானுஜ ஜெய்.
அடியேன். அடியேன். அடியேன்.
அடியேன் சுவாமி SRIMATHE ராமானுஜாய நம.
அடியேன்.
அடியேன்.